Day 2 health ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா திணை அரிசி. இதில் புரதம், நார்ச்சத்து, vitamin A, vitamin B, phosphorus, மாவுச்சத்து, சுண்ணாம்பு சத்து அப்படின்னு சொல்கிற கால்சியம், இது எல்லாமே நிறையா இருக்குது. இதயத்தை பலப்படுத்தவும் கண் பார்வையை சரி பண்ணுறதுக்கும் உறுதுணையாக இருக்குது. கபம் தொடர்பான நோய்களை சரி பண்ணவும் இது பயன்படுது. இப்படி ஏராளமான சத்துக்களை தாராளமாக கொண்டுள்ள ஒரு ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு, ஹோல் கரம் மசாலா, முந்திரி, தேவையான அளவு. இதுலேருந்து நம்ம அரிசி எடுத்துக்க போகிறோம். இந்த அரிசியை சொல்லணும்னா கொஞ்சமாக சேர்த்திங்கனாலும் நிறையா உபரி காணும், அதனால் பார்த்து சேர்க்கணும். கல் உப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் ஊற வச்ச பச்சை பட்டாணி, வெங்காயம், தக்காளி, பீன்ஸ், கருவேப்பிலை, அப்புறம் கேரட், பச்சை மிளகாய் ஒரு 3 சேர்த்துருக்கேன் காரத்துக்கு, இஞ்சி பூண்டு இடித்தது, நெய். உங்களுக்கு காரம் வந்து இந்த பச்சை மிளகாயோட காரமும் இஞ்சி பூண்டோட இடித்த காரங்க மட்டும்தான், வேறு மிளகாத்தூள் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயை வச்சுட்டு அதில் நம்ம வந்து இந்த அரிசியை போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து எண்ணெய் விட்டெல்லாம் நீங்கள் ஃப்ரை பண்ண வேணாம். அதே சமயத்தில் ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும்லாம் நீங்கள் ஃப்ரை பண்ண வேணாம். நார்மலாக இந்த நீங்கள் கடாயில் போடுறப்ப அது எல்லோ கலரில் இருக்கும். போட்டு ஒரு ஃப்ரை ஆனதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அது ஒரு ஒயிட் கலர் ஃபார்ம் ஆனது மாதிரி இருக்கும். நீங்கள் அது வரைக்கும் செஞ்சால். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டிஷ் வந்து நம்ம ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதில் நம்ம சொன்ன பொருட்களை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பொருளும் நம்ம வந்து இந்த மாதிரி ஹெல்த் ரெசிபி செய்யும் போதும் நம்ம என்ன செஞ்சிடறோன்னா, இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறத விட வயசானவங்க சாப்பிட்றது, பர்டிகுலர் ஏஜ் குரூப்பில் உள்ளவங்க, இல்லை பர்டிகுலராக ஏதாவது ஒரு ஹெல்த்து கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, இவங்க தான் சாப்பிடணும்னு நம்மளாம் இமேஜின் பண்ணிக்கிறோம். அது முற்றிலும் தவறானது. ஏன்னா இந்த தப்பை நானும் ஒரு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி செஞ்சுருக்கேன். என்னோடய பெரிய பையன் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன செய்வேன்னா, அவன் வெள்ளை கலரில் தோசை இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவான். அந்த ஒயிட் கலரை தாண்டி எந்த தோசை இருந்தாலும் அவன் சாப்பிட மாட்டான். அப்போ நான் அவனை ஏமாற்றிலாம் நிறையா கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா அந்த ஹார்லிக்ஸை எடுத்து தோசை மேலே தூவுறது மாதிரி தூவி, கம்பு என்ன கலரில் இருக்கும் உங்களுக்கு அந்த ஹார்லிக்ஸ் மாதிரி உள்ள கலரில் இருக்கிறதுனால இது ஹார்லிக்ஸ் தோசை அப்படின்னு சொல்லுவேன். கேழ்வரகு வந்து உங்களுக்கு அந்த ப்ரௌனு அந்த பூஸ்ட்டு கலரில் இருக்கிறனால இது பூஸ்ட்டு தோசை அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். ஸோ பையனும் மறந்து தெரியாமல் அதை சாப்பிட்ருவான். ஸோ அம்மா பூஸ்ட்டு தோசை சூப்பர், கம்பு தோசை சூப்பர் அப்படின்னு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லும்போது பசங்க என்ன நினச்சிட்றாங்க, ஓ இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வெள்ளையாக இருந்தால் தான் தோசை, வெள்ளையாக இருந்தால் தான் இட்லி அப்படிங்கிறாங்க. அந்த இமேஜினேஷனை குழந்தைங்கள்ட்டேருந்து முதல்ல எடுங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே ஏமாற்றியெல்லாம் நம்ம வீட்டிலலாம் கொடுத்துருப்பாங்க, வெண்டைக்காய் சாப்பிட்டா நல்லா மேக்ஸ் நல்லா போடுவேன் அப்படின்னு. என்னன்னு தெரியல, அப்போ வெண்டைக்காய் சாப்பிட்றப்பெல்லாம் நமக்கு மேக்ஸ் தான் ஞாபகம் வரும். ஓ நிறையா வெண்டைக்காய் சாப்பிட்டோம்னா மேக்ஸ் நல்லா வரும்னு. பசங்களுக்கு வந்து ஒவ்வொரு சத்துக்களையும் சொல்லி வளர்க்கணும். ஏமாற்றி எப்படியோ திணிக்கணுங்கிறது தப்பு. பட் இந்த பொருளில் இந்த சத்து இருக்குன்னு சொல்லி கொடுக்கும்போது குழந்தைங்க அந்த சத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. சின்ன வயசுலேருந்து இதுவும் சாப்பிட்ற பொருள் தானே, இதையே நம்ம வேணான்னு சொல்கிறோம், எப்படி நம்ம ரைஸ் எடுத்துக்கிறோமோ, எப்படி டீ காஃபி பால் அந்த மாதிரி ஒரு பொருளில் இதுவும் இந்த சிறுதானியங்களும் ஒன்றுன்னு சேர்த்துக்கணும். இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு நம்ம இப்போ என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் கொடுக்குறோமோ அது மட்டும்தான் பசங்களுக்கு உடம்புல சேருமே தவிர, அவங்க காலேஜ் போக்குள்ள ஹாஸ்டலில் அங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கிடைக்க சான்ஸே கிடையாது. அப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்டைல் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். வேலைக்கு போகிற இடத்துல அவங்க எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்களோ, உங்களுக்கு மாநிலத்துக்கும் உங்களுக்கு ஃபுட்டோட ஸ்டைல்லாம் மாறும். ஸோ அப்போ நீங்கள் இங்கே உங்கள் கையில் அந்த குழந்தைங்க இருக்கும்போது என்ன டிஷ் கொடுக்குறீங்களோ அதுதான் பிள்ளைங்களுக்கு உடம்புல சேரும். நம்ம பேசிகிட்டே ரெசிபி என்ன போட்டோனுங்கிறது சொல்லலை. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு ஒரு கப்புக்கு 3 கப் சேர்த்துக்கணும். என்னென்னா நம்ம உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கப்புக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதே ஆஃபீஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இதை ஒரு கப்புக்கு 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்டா இது நல்லாயிருக்கும், கொஞ்சம் லேட்டாக இது கொஞ்சம் டைட்டாகும். அப்போ கொஞ்சம் தண்ணி அளவு அதிகமாக சேர்த்துங்க. கஞ்சி ஃபார்மில் சாப்பிட்றவங்க இன்னும் 1.5 டம்ளர் கூட கூட சேர்த்துக்கலாம் தண்ணியை. எல்லா காய்கறிகளையும் போட்டு நான் சொன்ன மாதிரி இதே மாதிரியே எல்லாமே செஞ்சு இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கதை விட இன்னும் ஒரு 2.5 கிளாஸ் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அது ஒரு கஞ்சி ஃபார்மில் இருக்கும். ஸோ அதுவும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் போட்டிருக்கோம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்க்கணும். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, போட்டிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வரும். இதில் பார்த்தீங்கன்னா குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசிலும் ஒரு 10 நிமிஷம் சிம்மிலையும் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதோட இது இதை வீக்லி ஒன்ஸ் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. நார்மலாக கிச்சடி மாதிரி தான் இருக்கும். இது ஒன்றும் சாப்பிட முடியாத அளவுக்குலாம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். எடுக்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். ரஃப்பாலாம் இருக்காது. நாளைக்கு DAY 3 வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பை.